Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. காலையில் வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிப்பதால் பெறும் நன்மைகள். தண்ணீரை காலையில எந்திரிச்சதுமே வெறும் வயிற்றுல குடிக்கிறதுனால என்ன நடக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு ரிசர்ச்ல ஜப்பனீஸ் மக்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க இந்த சிம்பிளான செயலை அன்றாடம் பின்பற்றி வர்றதுனாலதான் இவங்களுக்கு எந்த விதமான நோயும் அவ்வளவு சீக்கிரமா தொற்றுறது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த சிம்பிளான செயலை அன்றாடம் நம்ம பின்பற்றுறதன் மூலமா எடையை கூட குறைக்கலாம். இது ஆர்த்ரைட்டிஸ் இருக்கவங்க காலையில வெறும் வயிற்றுல தண்ணி குடிக்கிறதுனால எந்த வித சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாம ஆர்த்ரைட்டிஸ் வலியை குறைக்கலாம். இந்த வலியை ஃபாலோ பண்ணும்போது மேற்கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன். காலையில எந்திரிச்சதுமே முகத்தை கழுவிட்டு பிரஷ் பண்றதுக்கு முன்னாடி ஒரு லிட்டர் தண்ணியை குடிக்கணும். பற்களை துலக்குனதுக்கு அப்புறமா ஒரு நாற்பத்தி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் எந்த ஒரு ட்ரிங்க்ஸையோ இல்ல உணவையோ நீங்க எடுத்துக்கொள்ளக்கூடாது. தண்ணி குடிச்சு நாற்பத்தஞ்சு நிமிஷங்களுக்கு பின்னாடி தான் காலை உணவை நீங்க சாப்பிடணும். காலை உணவை சாப்பிட்டதுக்கு அப்புறமா ரெண்டு மணி நேரத்துக்கு எந்த ஒரு உணவுப் பொருளையுமோ இல்ல பானத்தையுமோ நீங்க எடுத்துக்க கூடாது. காலை உணவுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா நீங்க எப்பவும் போல செயல்படலாம். இங்கு இப்படி தினமும் பின்பற்றி வந்தா என்னென்ன மாதிரியான நன்மைகள்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இரத்த அழுத்தம். ஒருத்தவங்க தொடர்ந்து முப்பது நாள் இந்த செயல்முறையை ஃபாலோ பண்றது மூலமா அவங்களுடைய இரத்த அழுத்தம் சீரான முறையில இருக்கிறத பார்க்கலாம். வாய்வு பிரச்சனை. பத்து நாள் இந்த செயல்முறையை பின்பற்றிட்டு வந்தீங்கன்னாவே வாய்வு தொல்லையிலிருந்து விடுபடலாம். தண்ணியை வெறும் வயிற்றுல குடிக்கிறது மூலமா தண்ணியில இருக்கக்கூடிய சத்துக்கள் வயிற்று படலத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி செய்யும். நீரிழிவு. தண்ணியை தினமும் வெறும் வயிற்றுல குடிக்கிறதுனால உடம்புல இருக்கக்கூடிய இன்சுலின் அளவு சீராகுது. இதனால் நீரிழிவு கட்டுப்பாட்டோடு வைத்துக்க முடியும். மலச்சிக்கல். மலச்சிக்கல் பிரச்சனையால ரொம்ப நாளா அவஸ்தைப்பட்டுட்டு வந்தீங்கன்னா அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் போதிய அளவுல தண்ணி குடிக்காம இருக்கிறது தான். அதனால இந்த செயல்முறையை நீங்க தவறாம பின்பற்றிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமா பத்தே நாள்ல மலச்சிக்கல் பிரச்சனை முற்றிலுமா தீர்த்திடலாம். புற்றுநோய். சொன்னா நம்ப மாட்டீங்க, ஆனா உண்மையில மேல் சொன்ன செயல்முறையை நீங்க டெய்லி ஃபாலோ பண்ணிட்டு வர்றது மூலமா புற்றுநோய் நூற்றி எண்பது நாட்கள்ல முற்றிலுமா குணமாகிடும்னு சமீபத்திய ஆய்வுல தெரிய வந்திருக்கு.
Tamil T V dot com.
காசநோய். டிபின்னு சொல்லக்கூடிய காசநோய் இருக்கிறவங்க வெறும் வயிற்றுல தண்ணி குடிச்சிட்டு வர்றது மூலமா தொண்ணூறு நாட்கள்ல காசநோய் பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். சோர்வு. காலையில வெறும் வயிற்றுல வெது வெதுப்பான தண்ணியை குடிக்கிறது மூலமா நாள் ஃபுல்லா சுறுசுறுப்போட செயல்பட முடியும். எடை குறையும். எடையை குறைக்க தண்ணி ரொம்பவும் உதவியாக இருக்கும். அதிலும் இந்த தண்ணியை வெறும் வயிற்றுல குடிக்கிறது மூலமா உடல் எடை சீக்கிரமா குறையுதை நம்ம பார்க்கலாம். முக்கியமா தண்ணி அதிகம் குடிக்கிறதுனால கண்ட உணவுகள் மேல நாட்டம் குறையும்.
இதயத்திற்கு நல்லது. தண்ணி இதய நோய்களை குணப்படுத்த உதவும். அதிலும் இந்த தண்ணியை வெறும் வயிற்றுல அதிகாலையில குடிச்சிட்டு வந்தோம்னா இதயத்துல ரத்த அழுத்தம் சீராயிருந்து இதய நோயிலிருந்து பாதுகாப்போடு இருக்கலாம். டாக்ஸின்களை வெளியேற்றும். காலை உணவுக்கு முன்னாடி குறைஞ்சது ஒன்று இல்லைன்னா ரெண்டு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு வந்தோம்னா உடம்புல தேங்கி இருக்க டாக்ஸின்ஸ் வெளியேறும். இதனால சருமம் பொலிவோடு காணப்படும். உறுப்புகளுக்கு நல்லது. காலையில வெறும் வயிற்றுல தண்ணி குடிக்கிறதுனால உடம்புடைய மிக முக்கிய உறுப்புகளா ஈரப்பதம் மூட்டப்பட்டு அதனுடைய இயக்கம் சீராகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். சருமத்திற்கு நல்லது. காலையில வெறும் வயிற்றுல தண்ணி குடிச்சிட்டு கரும்புள்ளிகள், பருக்கள் இதெல்லாம் வர்றது தடுக்கப்படும். சருமம் சுத்தமாகவும் பளிச்சுனும் புத்துணர்ச்சியோடையும் இருக்கும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.